வீட்ல யாருக்கும் பாதிக்கப்பட்ட ஒரு குடும்பத்துக்காக திடீர்லான்னு வந்திருக்கோம் யாரு பாதிச்சிருக்காங்க யாருக்காக ஜக்கம் அந்த வந்த எங்கம்மா சைட் ஆச்சு இந்த தள்ளார பொல்லார பொல்லாற புரியான தவறுகளை சுட்டி காட்டும் தங்க தலைவி அதற்காகத்தான் தாக்கப்பட்டாய் எங்கள் தலைவி அவர் பேச்சை எங்கள் ஊழிர் போச்சு சைனை தமிழர் சியா நானும் கேள்விப்பட்டிருக்கா தே அம்மாவுக்கு எல்லா விஷயம் தெரியும் போட்டு ஆமா நீங்க சைதை தமிழர் பாத்திருக்கீங்களா பாத்துருக்கீங்களா மணிமணி சுணுமணி நான் சொல்றேன் அவங்க தப்பிங்க ஆமா எங்கக்காதான் அவங்க ஆஹ் மாமா ஆமா இப்ப அவங்க எங்க இருக்காங்க மேல போறதுக்கு டிக்கெட் வாங்கிட்டு இருக்காங்க இப்போ உங்களால் அவங்களை பார்க்க முடியாதுங்க அவங்க இன்னைக்கோ நாளைக்கோ ஜப்பு தம்பி நானே சும்மா இருக்கிறேன் மாமாவுக்கு என்னடா இவ்வளவு வேண்டி வேண்டியிருக்கு இப்ப நான் சொல்றேன் அவங்க பேச்சு முச்சு இல்லாம இல்ல பேசிட்டு தான் இருக்காங்க பேசிட்டு இருக்காங்களா யாரு தமிழரசி எங்க இங்கதா யாரு கிட்ட உள்ள பாருங்க

பண்ணா அப்படின்னா கூட்டத்தில் விட்டு அடிக்கிறதுக்காக நூறு கோழி சோடா எங்களுக்கு வீர வர்றதுக்காக பிஸ்கில கலந்து அடிக்கிறதுக்கு பத்து ஸ்பெஷல் சோடா ஏழு நூறு முட்டை அதை அவங்க மூஞ்சியில் அடிக்கிறதுக்கு நூறு நல்ல முட்டை அது நாங்க உடச்சி குடிக்கிறதுக்கு எல்லாம் ரெடியா இருக்கும் அட்வான்ஸ் ஆஹ் இப்ப கிட்ட பணமே அண்டா அண்ணா எடுத்துடுவாங்க நாங்க அழுகி வச்சாக்கி பண்ணிக்கிறோம் என்னக்கா ம் போட்டா போறே கடையை அடிச்சிடுவான் சீக்கிரம் போகலா வா நன்னாறி சர்பத்துங்கோ ஆ அழகு

இந்த மாப்பிள வீடே தெரியாதியா காப்பு நீங்க பாடு யோ என்னது படுக்க போறீங்களா வாங்க வீடு போங்க படுக்கிற இடத்த பாரு நாங்க இங்கேயே படுத்துக்கிறோம் எங்களை சுத்தி நீ வீடு கட்டியா கட்டுவோம் கட்டுவோம் மணி பக்கத்துல மெத்த ஓட்டு வச்சுக்கிற வந்து படு படுக்கணும்ப்பா இனிமே உட்கார்ந்து காலை நீட்டி சங்கடமா இருக்கு இவ பக்கத்துல நிக்கிறேன் யூ புஷிங்